ஏன் வெள்ளிக்கிழமை நீங்கள் வீடியோவிலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்க கிளம்பியாச்சு.
வந்து நம்ம வந்து சிக்கனில் தான் ஒரு சூப்பரான கிரேவி. எப்பயுமே வந்து சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப தூரம் போகிறதுனால லேட் ஆயிடுச்சு.
சரி, அந்த மாதிரி செய்யக்கூடாது, வேறு மாதிரி நம்ம செய்யலான்னு நீ தேங்காய் அரைச்சி ஊற்றாத கறி பாருங்க. 1 கிலோ கறி எடுத்துருக்குறோம், சிக்கன் தான் எடுத்துருக்குறோம். புது பாத்திரம் இன்னைக்கு தான் மொத மொத சிறப்புலாக பண்ணுறேன். 40 ரூபாய்க்கு இருக்குது, 50 ரூபாய்க்கு தெரியல. குழம்பு வெந்துட்டு இருக்குது, கறி வெந்துட்டு இருக்குது. இந்த பூண்டு பாருங்க, ஒரு சின்ன ஒரு கட்டி பூண்டு எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு தனி டேஸ்ட் சூப்பராக கிடைக்கும் நமக்கு. பாருங்க, கொஞ்சம் கலர் மாறுது, பார்க்கவே நல்லா இருக்குது. கலர்ஃபுல்லாக கலர் பாருங்க, செமையாக இருக்குது. சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்க கிளம்பியாச்சு. மணி 9 மணிக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் இப்போ தான் நாங்கள் எந்திரிச்சு லேட்டு இன்னைக்கு. சரி, இதுக்கு மேலே கறி எடுத்து வந்து குழம்பு வைக்கலான்னு இப்போ கறி கடைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். போய் கறி என்ன கறி எடுத்துகிட்டு வந்து எப்படி செய்யணும்னு வீடியோ சொல்கிறோம், செஞ்சு காட்டுறோம். அதே மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. எப்படின்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்ல நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் கறி கடைக்கு வாங்க போகலாம்.
ஸோ இப்போ கறி எடுக்க சண்டே வந்துட்டோம். நம்ம வீட்டு பக்கத்தால கடை எங்கேயுமே கிடையாது. நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் வந்தோம்னா தான் இங்கே கறி கடை ஒன்று இருக்குது. ஸோ கிலோ எவ்வளோன்னு தெரில, போயிட்டு கறி வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனில் தான் ஒரு சூப்பரான கிரேவி. எப்பயுமே வந்து செஞ்சதையே போடுறீங்க செஞ்சதையே போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் செஞ்சுருக்கோம், அதே தான் இன்றைக்கி வேறு மாதிரி செய்ய போகிறோம். போய் நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப தூரம் போகிறதுனால லேட் ஆயிடுச்சு. என்ன மாமா, 220 ரூபா.
வந்துச்சா? 220 ரூபாய்க்கு போச்சா?
ஆமாம்,
அந்த 20 ரூபாய்க்கு கம்மியாக குறைச்சி நீங்கள் வாங்கிக்க வேண்டியதானே.
ஒரு கிலோனா ஒரு கிலோ கரெக்டாக வாங்கணும்.
சரி, இல்லை 200 ரூபாய்க்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். 20 ரூபா அதிகம் பண்ணிட்டாங்க. 200 ரூபா தான் இருந்தது.
அது அப்படிதாம்மா சீசனுக்கு சீசன் விலை ஏறிக்கிட்டே இருக்கும்.
எப்பயுமே நான் எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய் அரைச்சி அரைச்சி ஊற்றிட்டு தான் வைப்பேன், உங்களுக்கே தெரியும். சரி, அந்த மாதிரி செய்யக்கூடாது, வேறு மாதிரி நம்ம செய்யலான்னு நீ தேங்காய் அரைச்சி ஊற்றாத சிம்பிளாக சீக்கிரம் செய்கிற மாதிரி ஒரு சிக்கன் வரும் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். இது வந்து நம்ம குடும்பத்தில் தனியாக பசங்க ஹாஸ்டலில் இருக்கிற பசங்க கூட ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது நான் இப்போ அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். அந்த மாதிரி பார்த்து நீங்களும் செய்யுங்க.
பாருங்க, இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படி செய்யணும்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஸோ எல்லாருமே வடை சட்டியை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் புது பாத்திரம் வாங்கியாச்சு. வாங்கி வச்சதோட சரி, யூஸ் பண்ணுறதே இல்லை.
அதுதான் நீங்கள் சிக்கன் வறுவல் இதை தான் நீங்கள் செய்ய போகிறோம் நம்ம.
புது பாத்திரம் நல்லா செம்ம ஹெவியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், செம்ம ஹெவி. எல்லாமே வந்துட்டு இண்டஸ் வேலியிலேருந்து தான் வாங்கியிருக்கோம்.
சீக்கிரமாக வெந்துடும். வெயிட்டாக இருந்தாலும் கறி சீக்கிரம் வெந்துடும். சீக்கிரம் நமக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிரு வச்சுக்காவே.
ஸோ உங்களுக்கே தெரியும் இண்டஸ் வேலி. ஸோ இண்டஸ் வேலியிலேருந்து தான் வாங்கியிருக்கோம். நிறைய பாத்திரம் வாங்கியிருக்கோம். அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மூடி. ஸோ பாத்திரம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய ப்ரோமோ கோடு சொல்கிறேன். அந்த கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும் வாங்குகிற அமௌண்ட்லேருந்து. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயம் இல்லை. செம்ம ஹெவி, சூப்பர் குவாலிட்டி உண்மையாலுமே. எப்படிமா இருக்குது குவாலிட்டிலாம்?
செமையாக இருக்குல்ல வெயிட்டு. நாங்கள் அன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் அல்வா செஞ்சோம். அது சின்ன பாத்திரம், இதெல்லாம் பெருசு. நல்லா குழம்பு வைக்கிறதுக்கு, ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகும். இப்போ இதை தான் நான் சிக்கன் வறுவல் செய்வேன். ஏன்னா இதை சீக்கிரம் வேலையாயிரும். எனக்கு என்னமா இருந்தாலும் நம்ம சூடு விட்டு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சூடு சீக்கிரம் அவ்வளோ குறையாது. அதனால எது நம்ம செஞ்சாலும் சீக்கிரம் நமக்கு வேலையாயிரும். சூடு ஏறுறது தான் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. சூடு ஏறிச்சு சீக்கிரம் ஏறும். கேஸுக்கும் போது சீக்கிரம் சூடு ஏறிடும் நமக்கு. சிக்கன் வறுவலுக்கு வந்து நம்ம மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் வேணும். அது வந்து நாங்கள் கடையெல்லாம் வாங்க மாட்டேன், நம்ம வீட்டில் தான் அரைச்சிக்குவேன். பாருங்க, மிளகு போட்டு ஒரு 25 கிராம் மிளகு போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நைஸாக நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு ஜார் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு ஆம்லேட்டுக்கு எதுக்குனாலும் மிளகு தூள் நம்ம எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அது நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்மளே சுயமாக நம்ம அரைச்சிட்டா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினா கலப்படம்லாம் இருக்கும். அதனால பாக்கெட்லாம் வாங்கணும். இப்படி தான் நான் செஞ்சுக்குவேன்.
இது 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 மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம திருவி போட்டோம்னா மிளகு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாக இருந்தால் பவுட்ரு மாதிரி ஆயிரும். இதாக இருந்தால் நல்லா நல்லா அது எப்படி சொல்கிறது, துப்பி துப்பியாக இருக்கும்.
அதான் அதுவும் ஓகே தான். ஆமாம்,
நல்லா ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தேவையான ஒரு பொருள்.
தீவினேஷ் அதெல்லாம் தான் செய்வான். நானும் அதை செய்ய மாட்டேன். நான் வந்து பவுடராக வேணும்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இல்லை இப்படி சுத்தம்னா உழுகும்.
போதும் போதும் போதும். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான பெப்பரு. இது இப்போ வந்து பவுட்ரு ஆயிரும்.
ஆமாம், இது பவுட்ரு தான், பவுட்ரு தான் ஆகும்.
ஸோ இது வந்து பவுட்ரு ஆயிரும். இது வந்து நல்லா இதாக இருக்கும்.
இது வந்து இதாக இருக்கு.
இது வந்து டேஸ்ட் நல்லா பெப்பர் டேஸ்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும்.
கறி பாருங்க, 1 கிலோ கறி எடுத்து வந்துருக்குறோம். சிக்கன் தான் எடுத்து வந்துருக்குறோம். இப்போ இது வந்து நம்ம சுத்தமாக கழுவிக்கலாம். ஏன்னா கழுவி தான் செய்யணும். ஏன்னா அவங்களா தண்ணி என்ன பண்ணாலும் நாம் இருந்தாலும் நாம் சுத்தமாக கழுவி செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும். அதை இப்போ கழுவிக்கிறேன் நான். சிக்கன் பாருங்க, நல்லா கழுவி வச்சு சிக்கன் 1 கிலோ. அதுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, மிளகு ஒரு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச கொத்தமல்லி தூள், இதெல்லாம் வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம்.
சீக்கிரம் ஒரு இதாக தான் செய்ய போகிறேன். நம்ம வெறும் தேங்காய் அரைச்சி ஊற்றி இதெல்லாம் செய்ய மாட்டேன். சும்மா ஒரு வறுவல், பழைய பழைய வறுவலில் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அது மாதிரி இது வந்து இது ஒரு மெத்தேடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். தேங்காய் இல்லாதையே நம்ம ஒரு சீக்கிரம் நம்ம ஒரு குழம்பு செஞ்சுக்குவோம். புது பாத்திரம் இன்றைக்கி தான் மொத மொத திறப்பலா பண்ணுறேன். அதில் வந்து நம்ம இனிப்பு ஏதோ ஒன்று செய்யணும். நான் அதை செய்யலை. இன்றைக்கி வந்து நான் இதில் கறி தான் வறுக்க போகிறேன். எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். என்ன தேவையான எண்ணெய் வேணும் வறுவலுக்கு, அதுக்கோசரம் தாராளமாக ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எண்ணெய் பாருங்க நான் எவ்வளோ ஊற்றிருக்கேன்னு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் வந்திருக்கும். பாருங்கள், நான் சோம்பு தான் போட போகிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு இன்றைக்கி போட மாட்டேன். வெறும் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ. இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தை எடுத்து போட போகிறோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை நல்லா வணக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்தை பச்சை வாசம் வணங்க போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். உள்ள தாராளமாக தான் இருக்குது. நல்லா செய்யறதுக்கு ஈஸியாக நல்லா இருக்குது. கலரத்துக்கு நல்லா அகலமாக இருக்கிறனால. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் 1/4 கிலோ போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கவலைப்படாதீங்க, பெரிய வெங்காயம் கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து சரி நம்ம ஊரில் சின்ன வெங்காயம் இருக்குன்னு இப்போ நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன்.
சின்ன வெங்காயம் கிலோ எவ்வளோ?
கிலோ கண்ணு இப்போ வந்து 40 ரூபா வந்துருச்சு கண்ணு. 25 ரூபாய்க்கு விற்றுது. 40 ரூபா போன வாரம், நம்ம இந்த வாரம் கேட்கல. 40 ரூபாய்க்கு விற்குது, 50 ரூபாய்க்கு தான் தெரியல. நான் அன்றைக்கி 2.5 கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. நான் 3 கிலோ போடுங்கன்னு நான் 3 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிறேன். அதான் இந்த வாரம், போன வாரம் வந்து இந்த வாரம் நான் வாங்கலை. அதான் விலை தெரியல எனக்கு எவ்வளோன்னு. வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணேன், இந்த ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு வரும். அது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏன்னா 1 கிலோ கறி, அது இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாசமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கோசரம் தான் நான் சேர்த்தே செஞ்சுருக்கேன்.
ஒரு 3 ஸ்பூனு.
3 ஸ்பூன் வருதுங்க கணக்கு. 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வணக்கிக்கலாம். பச்சை பாசம் போகிற வரையும் வணக்குவோம். தெளிவாக நம்ம விளக்கமாக உங்களுக்கு சொன்னோம்னா தான் அந்தந்த அளவு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து 1/2 கிலோ கறி எடுத்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூனு 2 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 போடுங்க. நம்மளுக்கு ஒரு பெருசாக இருக்கிறனால 3 போட்டேன். நீங்கள் இதே இந்த அளவு இருந்தால் கூட நீங்கள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு 1/2 கிலோ கறியில் எடுப்பீங்க, அதுதான் நான் அளவு சொல்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 1/2 கிலோ கறிக்கு ஒரு 100 கிராம் வெங்காயம் கட் பண்ணிக்காங்க. ஒரு சின்ன தக்காளி போட்டுக்காங்க போதும். பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. எல்லா கறிக்குமே மஞ்சத்தூள் போட்டு செய்வாங்க. மஞ்சத்தூளில் போட்டாலும் செய்ய மாட்டாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு. நான் இது நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு வாசமும் பச்சை வாசம் அடங்கிருச்சு. இது கூட வந்து இப்போ கறி சேர்த்துக்கலாம். பாருங்க, 1 கிலோ சிக்கன் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கிறேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். போன வாரம் தான் மட்டன் எடுத்தோம். இந்த வாரம் நாட்டுக்கோழி எடுக்கலான்னு பார்த்தேன். தீபாவளி செம்ம நாட்டுக்கோழி வேணாமா, சிக்கன் எடுத்து எனக்கு இந்த மாதிரி வறுத்து கொடுமா, குழம்பா வேணானா. சரி போய் எடுத்துட்டு வாங்கன்னு அவன் தான் எடுத்துட்டு வந்தான். சரி இப்போ நம்ம இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா ஒரே மாதிரியே செஞ்சு செஞ்சு தின்னா போர் அடிச்சு போயிடுது. அதெல்லாம் மாற்றி மாற்றி செஞ்சு தின்னாதான் டேஸ்ட் நமக்கு வேறு மாதிரி கிடைக்கும். அதுதான் சரி இன்னைக்கு நானே இன்னைக்கு ஒரு மாற்றி செய்யலாம். ஏன் சும்மா தேங்காய் அரைச்சி அரைச்சி ஊற்றுவான, தேங்காய் ஊர்பட்ட விலைக்கு விற்கிதுன்னு இந்த இதில் பூந்துட்டு நான் களத்தில் வேற மாதிரி பூந்தாச்சு. சரி நல்லா கலக்கி விட்டாச்சு. இதுக்கு வந்துட்டு மறுபடியும் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து நான் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துறேன். ஒரு 2 ஸ்பூன் போடுவேன். காரத்தையாக வந்தது பாருங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு, அது வந்து வெறும் மிளகாத்தூள் 3 ஸ்பூனு. இது மல்லித்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஏன்னா இது சின்ன ஸ்பூனாக இருக்கனால ஒரு 4 சேர்த்தாகணும். மிளகுத்தூள் பாருங்கள், இது பெரிய ஸ்பூனுங்காட்டி ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். அது வந்து ஈரமாக இருக்கலாம், இந்த ஈரமில்லாத கரண்டி வச்சுக்கிட்டேன். அதனால் இந்த ஸ்பூனில் வந்து ஒரே அளவு வந்து இதில் ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டாச்சு. நல்லா ஒரு பேட்டு பேட்டு விட்டுக்குவோம். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு தண்ணி விடுறோம். அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், அப்புறம் தண்ணி சேர்த்துக்குவோம். இங்கே பாருங்க, 2 பச்சை மிளகா ஃபஸ்ட்டே போடுறது நான் மறந்துட்டேன். இப்போ 2 பச்சை மிளகா பொழந்து அப்படியே போடுறேன், அப்படியே கட் பண்ணி.
பச்சை மிளகா போட்டால் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுக்கும்.
அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு தான் பச்சை மிளகா வந்து மோடி ஃபஸ்ட்டே நிறைய போட்டங்காட்டியும் அதான் 2 மிளகா மட்டும் போட்டேன். நீங்கள் மோடி கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் போட்டுக்கோட நீங்கள் ஒரு 4 மிளகா சேர்த்திக்காங்க. ஏன்னா வெயிலுக்கு ரொம்ப காரமாக போயிடுச்சுன்னா பயங்கர கஷ்டம். அதனால தான் நான் மிளகா 2 மட்டும் முட்டேன். சரி, இப்போ தண்ணி இது ஒரு கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்குவோம். இது பாருங்கள், நல்லா நம்ம பேட்டி விட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா வேகுது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்குவோம். பாருங்க, தண்ணி ஒரு சொம்பு ஊற்றுறேன். ஏன்னா கறி வேகிற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். அதுக்கு தான் நான் இப்போ ஊற்றுறேன். வாசமே கும்முன்னு செமையாக அடிக்குது. கொஞ்சோண்டு வச்சு கறி வேகிறதுக்கு நமக்கு தண்ணி வேணும் அளவு. அதுக்கோசரம் வந்து ஒரு 1.5 சொம்பு தண்ணி வைக்கிறேன். இந்த பாருங்க, நல்லா கறி முழுகி இருக்குது. நான் வந்து 2 சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சொம்பில் வந்து 2 சொம்பு தண்ணி. இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சுக்குவோம். உங்களுக்கே அளவு தெரியுமில்ல எவ்வளோ தண்ணி நமக்கு வேணும்னு. இங்கே பாருங்க, நல்லா கறி முழுவி நம்ம வச்சோம்னா வேகிறதுக்கும் தண்ணி கொஞ்சம் சுண்டுறதுக்கும் நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்குவோம். இவ்வளோதான் வேலை, ஈஸியானது. கறி வெந்த வாட்டி நம்ம பார்ப்போம்.
எவ்வளோ நேரம் வேகணும்?
கறி ஒரு 1/4 மணி நேரம் வேணும் கண்ணு. சிக்கனுக்கு போது சீக்கிரம் வந்துடும். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். குழம்பு வெந்துக்கிட்டு இருக்குது, கறி வெந்துக்கிட்டு இருக்குது. பூண்டு கொஞ்சம் நமக்கு தேவைப்படுது. அதனால பூண்டு வந்து நான் ஒரு கட்டி பூண்டு எடுத்து உரிச்சிட்டு இருக்கிறேன். பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணோம்.
ம்
தீவனேஸ் கட் பண்ணி வைக்க போகிறேன். அப்புறம் என்ன பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
சொல்லு.
பாருங்க, நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வேகிற சமயத்தில் கரம்
கறி வெந்துருச்சா? கறி வெந்துருச்சா?
கறி ஒரு முக்கால் வாசம் வந்துச்சுன்னு ஒரு கா வாசம் வேணுங்க. பாரு, வெந்துச்சு பாருங்க, நல்லா தூளாகுது. கறி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா பூ ஆட்டம் இருக்கும். வாங்கி வச்சு மென்னும்னா சூப்பராக உள்ளே போயிடும். இன்னும் கொஞ்சோண்டு வேகட்டும். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். வாசத்துக்கு நல்லா கும்முன்னு வரும். அதனால் கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு.
இங்கே கரம் மசாலா தூளும் போட்டுக்கலாம், சிக்கன் பொடியும் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் பொடி போட்டாலும் வாசம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சிக்கனுக்கு வந்து சிக்கன் பொடி போடணும். அதான் அது இருந்தாலும் நீங்கள் அது ஒரு ஸ்பூனு இது ஒரு ஸ்பூனு. மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்து போட்டேன், அதனால தான் இப்போ வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்மளாம் போடக்கூடாதுல்ல, ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதெல்லாம் காரம் ஓவராக போயிடும். அதில் வந்து நான் இது ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். தண்ணி கரெக்டாக இருக்குது. நான் சின்ன சொம்பு 2 சொம்பு தண்ணி வச்சேன், நல்லா கரெக்டாக இருக்குது. பாருங்க இந்த அளவுக்கு இருக்குது. குழம்பே இவ்வளோ இருக்குது, கிரேவி மாதிரி தான் நான் செய்கிறேன். இப்போ கறி வெந்துச்சு, நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பாருங்க 2 சொம்பு தண்ணி வச்சதுல ஒரு சொம்பு தண்ணி சுண்டி போச்சு. ஒரு சொம்பு தண்ணி அளவு தான் இருக்குது. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. போதும் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு சாப்பாடுக்கு குழம்பு ரெடி. சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சோம்னா ஓகே ரெடி ஆயிடுச்சு. கறி ஒரு காட்டுங்க, கறி நல்லா வெந்துருச்சு. சூடு தாங்க முடியல, கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா வலி போட பாருங்க, அது பீஸ் பீஸாக நல்லா வந்துருச்சு. ஓகே, இப்போ கொத்தமல்லி தழை நம்ம ஒரு கையளவு நம்ம கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். குழம்பு வந்து நம்ம டேஸ்ட்டு வரத்துக்கு நான் பூண்டு பாருங்கள், ஒரு சின்ன ஒரு கட்டி பூண்டு எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிச்சு ஊற்ற போகிறேன். இதுதான் ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு தனி டேஸ்ட் சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம தாளிச்சு ஊற்றிக்குவோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா முதலுக்கே எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கிறோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இங்கே பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. நான் கட் பண்ணி வச்ச பூண்டு இதில் சேர்த்து இது நல்லா செவக்குட்டோம். பாருங்க, கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் செவக்குட்டுவோம். பூண்டு போட்டாவே அது ஒரு தனி மனம் நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த பூண்டு வாசம் பிடிக்கலைன்னா சின்ன வெங்காயம் கூட ஒரு 4 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி வணக்கி நீங்கள் எடுத்து கொட்டிக்கிட்டீங்கன்னா அந்த வாசம் நல்லா இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பூண்டு வாசம் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. பிடிக்கிறவங்க இது மாதிரி செய்யுங்க, பிடிக்காதீங்க வெங்காயத்தை போட்டு தாளிச்சுக்காங்க. இது கூட வந்து பாருங்கள், நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பூண்டு நல்லா கலர் மாறுது. இதை எடுத்து கறியில் சேர்த்துக்குவோம் நம்ம. அவ்வளோதான், சிம்பிளான ஒரு சிக்கன். கணக்கு பார்த்தா ஒரு அரை மணி நேரம் தான் இந்த குழம்புக்கே வேலை, அதுக்கு மேலே ஆகலை. இது பாருங்க, இதை நம்ம சேர்த்துக்குவோம். பார்க்கவே நல்லா இருக்குது. கலர்ஃபுல்லாக கலர் பாருங்கள், செமையாக இருக்குது. அப்படியே ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அடுப்பு அமைச்சோம்னா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வெளியே போயிடும். அதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு அமைங்க. சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஸோ குழம்பு எல்லாமே தயாராகிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நான் இந்த மாதிரி தான் குழம்பு வேணும் குழம்பு வேணும்னு அம்மாட்ட கேட்பேன். ஃபைனலாக இந்த மாதிரியே வச்சாச்சு. வாவ், வாசனை அப்படி அடிக்குது, செம்மையாக இருக்குது.
எல்லாரும் சாப்பிட்டாங்க, நான் தான் கடைசியாக சாப்பிட்றேன். சலுப்பாக இருக்குன்னு படுத்துக்கிட்டேன். சரி, இப்போ எப்படின்னு சாப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் டேஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி மொத மொத நானே இப்போ தான் வச்சுருக்கிறேன், சாப்பிட்டு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது, வேறு லெவல். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையாலுமே உங்களுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி சிக்கனுக்கெல்லாம் நம்ம அது இப்படி செஞ்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி இந்த மாதிரி இருந்ததுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கலாம். இது வந்து நம்ம கிராஸ் கோழிங்கும் போது இந்த மாதிரி வச்சாதான் டேஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா செம்மையாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பண்ணுங்க. அம்மா கைவிரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. ஏன் வெள்ளிக்கிழமை நீங்கள் வீடியோவிலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அன்றைக்கி வந்து நம்ம எலெக்ஷன் டைமு, அதெல்லாம் ஓட்டு போடுறதுக்கெல்லாம் நம்ம இங்கே புதுசாக அதனால இடம்லாம் கொஞ்சம் தேடி நம்ம கண்டுபிடிச்சி போய் ஓட்டு போடுறதுக்கு நாளாகி போச்சு அன்றைக்கி. அதனால தான் நீங்கள் வெள்ளிக்கிழமை வீடியோ வரல. நீங்கள் வீடியோ வரல கவலைப்படாதீங்க. இனிமேல் நமக்கு டெய்லி நம்ம வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்ன பண்ணுறீங்க, அம்மா கையில் சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. Tata bye, see you.
Tata, bye, see you.
வாங்க சாப்பிட்லாம்.